இயேசு பாருங்க, எம்மாவு சீஷர்களை என்ன சொன்னார்? You dull hearted, கடிந்து கொள்ளப்பட்டார். மந்த இருதயம் உள்ளவர்களே, தீர்க்கதரிசிகள் முதலானவர்கள் சொல்லியதை கேட்டு விசுவசிக்கிறதை கேட்ட இருதயம் கூட இல்லையே, இருதயம் கூட இல்லையே. அங்கே எங்கே ஓடுறீங்க? எம்மாவூர்லேருந்து எருசலேமுக்கு ஓடுறீங்க, எருசலேம்லேருந்து எம்மாவூருக்கு ஓடுறீங்க. அங்கே கூட்டம், இங்கே கூட்டம், அங்கே போகிறாங்க, இங்கே போகிறான். Praise God, ஹல்லேலூயா. உங்களுக்குள்ளே நீ ஆவியில பிறந்து ஆவியானவர் உனக்கு சொன்ன வார்த்தை வசனத்தின் வெளிச்சம் உனக்குள்ளே இருக்குமானால் அந்த வெளிச்சம் உன் கால்களுக்கு தீபமாக இருக்கணுமே. அந்த வேத வசனத்தின் பிரசித்தம் உனக்கு உன் பேதையாகிய உன்னை உணர்வுள்ளதாக மாற்றணுமே. சபையிலிருந்து இன்னும் உணர்வுள்ளதாக நீங்கள் மாறலன்னா எளிதில் நீங்கள் மாம்சத்தால் கேப்சர் பண்ணப்படுவீர்கள். எளிதில் நீங்கள் மாம்சத்தால் நீ கேப்சர் பண்ணப்படுவீர்கள். இயேசு மாத்திரம் அப்புறம் போகிறவர் போல காண்பித்து இவங்க மட்டும் அவங்க கூப்பிடலன்னு வச்சுக்கோங்க, இவங்களும் அந்த கதி தான் போயிருப்பாங்க. எம்மாவு சீஷர்களும் எங்களோட வந்து தங்கிரும், எங்களோட வந்து தங்கிரும். எஸ், ஹல்லேலூயா. அவங்க தங்கி அப்பத்தை பிட்ட உடனே கண்கள் திறக்கப்படுது, கண்கள் திறக்கப்படுது. இயேசு உடனே மறைந்து போகிறார். அதே போல தான் நீங்கள் மாம்சத்துக்கு மறிக்க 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 தான் உங்கள் கண்கள் திறக்கப்படும்.